சில பேர் வேண்டிப்பான், சார் எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, எங்க நண்பருக்கு உடம்பு சரியில்லை, எங்க நண்பருடைய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒரு முத்திரை தேங்காய் நான் எடுத்துக்கிறேன், எக்ஸ்ட்ரா தேங்காய் அவங்களுக்காக எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வேண்டிப்பீங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கும். அவங்க வேண்டும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு வந்து பதினஞ்சாம் தேதி நான் சபரிமலை கிளம்புறேன், நீ அங்கே வந்துரு, கோவிலுக்கு வந்துரு, அங்கே நெய் நிறச்சி கொடுன்னு சொல்லுவாங்க. நீ அவங்களுக்காக வேண்டிக்கிறது தப்பே இல்லை. உங்கள் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்படுறது தப்பு இல்லை. உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்காக நான் ஒரு தேங்காய் எடுத்துன்னு வரேன், நெய் எடுத்துன்னு வரேன், நீ வேண்டிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் யாரு விரதம் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த நெய்யை நிறைக்கணும், வேற யாரும் நிறைக்கக்கூடாது. உங்க அம்மாவே இருக்கட்டும், உங்க அப்பாவே இருக்கட்டும், உங்க அண்ணாவா இருக்கட்டும், உங்க தம்பியா இருக்கட்டும், உங்க ஒய்ஃபா இருக்கட்டும், அந்த தேங்காய் நிறைக்கிற உரிமை விரதம் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு.